எத்தனையோ சிவாலயங்கள் பூமியில் இருந்தாலும் பெரும்பாலான சிவபக்தர்களும் சித்தர்களும் இறைவனை தேடி வர்றது திருவண்ணாமலை தாங்க. தஞ்சை பெரிய கோயிலை கட்டி 1000 வருஷம் ஆகுதுங்க. ஆனால் அதே போல் திருவண்ணாமலையில் இருக்கிற அண்ணாமலையார் கோயில் கட்டிடம் முதலாம் நூற்றாண்டுலேருந்தே இங்கே திருப்பணி ஆரம்பித்து 2000 வருஷம் ஆகுதுங்க. ஒவ்வொரு கோபுரமும் ஒவ்வொரு அரசர்களால் ஒவ்வொரு காலகட்டத்தில் கட்டப்பட்டதுங்க திருவண்ணாமலையில். இன்றைக்கி நம்ம அண்ணாமலையார் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். அண்ணாமலையார் கோயிலில் அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு கோயிலில் பார்க்க வேண்டிய இடங்கள் நிறையா இருக்குங்க. அது என்னென்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ணாமலையார் கோயிலினுடைய புராண கதை என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த கோயிலை யார் கட்டினது, எந்தெந்த காலகட்டங்களில் யார் யார் கட்டினதுன்னு நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போய் அண்ணாமலையார் கோயிலை பற்றி முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அண்ணாமலையார் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் பூதநாராயண பெருமாள் கோயில் இருக்குங்க. அவர் தான் திருவண்ணாமலையுடைய காவல் தெய்வம். அவரை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். எல்லா கோயில்லையுமே நம்ம கோயிலுக்குள்ளே வந்த உடனே விநாயகரை தாங்க முதல்ல தரிசனம் பண்ணுவோம். ஆனால் இங்கே முருகர் இருக்காருங்க. இந்த இடத்துல தான் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்துருக்காருங்க. அருணகிரிநாதர் திருப்புகழ் எழுதுனதும் இந்த கோயிலில் தாங்க, நம்ம திருவண்ணாமலையில் தான். நான் திருவண்ணாமலைக்கு சனிக்கிழமை வந்திருந்தேங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தாலோ இல்லை பிரதோஷ நாட்களில் வந்திருந்தாலோ கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சனிக்கிழமை கூட்டம் ரொம்ப கம்மி தான். ஃப்ரீ தரிசனத்தில் கூட்டமே இல்லை. ஸோ நான் ஃப்ரீ தரிசனம் லைனில் தான் இப்போ போயிட்டுருக்கேன். திருவண்ணாமலையில் தாங்க சிவபெருமான் பிரம்மாவுடைய ஆணவத்தையும் விஷ்ணுவுடைய ஆணவத்தையும் அழிச்சிருக்காருன்னு நம்பப்படுதுங்க. இங்கே தான் சிவபெருமான் அடிமுடி காண முடியாதவரா உருவெடுத்து நின்றதா நம்பப்படுதுங்க திருவண்ணாமலையில். பிரம்மாவால் சிவபெருமானுடைய முடியும் பார்க்க முடியல, பெருமாளால் சிவபெருமானுடைய அடியையும் பார்க்க முடியல. அதனால தான் இவரை அடிமுடி காண முடியாதவர். பெரும்பாலான சிவாலயங்களில் சிவபெருமானுடைய கருவறை பின்னாடி செவரில் லிங்கோத்பவர் இருப்பார். அந்த லிங்கோத்பவர் இருக்கிறதுக்கு காரணம் திருவண்ணாமலை தாங்க. திருவண்ணாமலையில தான் முதல் முதல்ல லிங்கோத்பவர் கருவறைக்கு பின்னாடி வச்சிருக்காங்கங்க. அதன் பிறகு தான் எல்லா சிவாலயங்கள்லையுமே சிவபெருமான் கருவறைக்கு பின்னாடி லிங்கோத்பவர் இருக்காருன்னு நம்பப்படுதுங்க. அண்ணாமலையார் கோயில் மொத்தம் 25 ஏக்கர் பரப்பளவில் இருக்குங்க. இந்த கோயிலில் 142 சன்னதிகள் இருக்குது, 22 விநாயகர் இருக்காங்க, 6 பிரகாரம் இருக்குது, 1000 கால் மண்டபம் இருக்குது. அதாவது 1000 தூண்கள் கொண்ட மண்டபம் இருக்குது. அந்த 1000 கால் மண்டபம் கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்டது. இப்போ நான் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு உண்ணாமுலை அம்மனை தரிசனம் பண்ண போயிட்டு இருக்கேங்க. சுத்தமாக கூட்டமே இல்லை. ஒரு 5 நிமிஷம் சாமி முன்னாடி நின்று தரிசனம் பண்ண விட்டாங்க. கோயில் பிரகாரத்துக்குள்ளேயே அண்ணாமலையார் கோயிலில் 2 தீர்த்தம் இருக்குங்க. சிவகங்கை தீர்த்தம் ஒன்று, பிரம்ம தீர்த்தம் ஒன்று.
இப்போ நான் உண்ணாமுலை அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த கோயிலினுடைய தலைமரம். இந்த மரத்துக்கு பக்கத்தில் ரவுண்டு போட்டிருக்காங்க பாருங்களேன். இந்த இடத்துல நம்ம நின்று பார்த்தோம்னா திருவண்ணாமலையினுடைய 9 கோபுரத்தையும் நம்ம பார்க்கலாம். சில காலங்கள் முன்னாடி வரைக்கும் திருவண்ணாமலை கோயிலில் இருக்கிற கிழக்கு ராஜகோபுரம் தான் தமிழ்நாட்டிலேயே உயர்ந்த கோபுரமாக இருந்துச்சு, 217 அடி. ஆனால் இப்போது 19ஆம் நூற்றாண்டு இறுதியில் ஸ்ரீரங்கம் கோயில் கட்டின பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிற இரண்டாவது பெரிய கோபுரமாக நம்ம திருவண்ணாமலை ராஜகோபுரம் இருக்குங்க. சிவபெருமான் அடிமுடி காண முடியாதவரை அவதாரம் எடுத்த பிறகு பிரம்மாவும் திருமாலும் சிவபெருமான் கிட்ட நீங்கள் இவ்வளோ பெருசாக இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி மாலை போடுறது, எப்படி அபிஷேகம் பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு சிவபெருமான் சின்ன லிங்க வடிவமாக மாறி ஆரம்ப காலகட்டத்தில் இந்த தலமரம் மகிழ மரத்துக்கு கீழே லிங்கமாக இருந்திருக்காருங்க. முதல் நூற்றாண்டில் மக்கள் இந்த மகிழ மரத்துக்கு கீழே இருக்கிற சிவலிங்கத்தை தாங்க வணங்கிட்டு இருந்தாங்க. மண் சுவர் கட்டி கோயில் கட்டி 4வது நூற்றாண்டில் அந்த மண் சுவரை எடுத்துட்டு செங்கலால் கோயில் கட்டி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்கங்க. 5வது நூற்றாண்டில் தான் இதை ஒரு கோயிலாக மாற்றி கருங்கல்ல கோயில் கட்டியிருக்காங்கங்க. 7வது நூற்றாண்டில் தான் நால்வர்னு அழைக்கப்படுற சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரர் 4 பேரும் அண்ணாமலையாருடைய புகழ் பாடி இந்த கோயிலுக்கு மேலும் பெருமை சேர்த்திருக்காங்கங்க. 8வது நூற்றாண்டுல தான் ஆதித்ய சோழ அரசர் என்ன பண்ணியிருக்காருன்னா செங்கல் கோயிலை எடுத்துட்டு இப்போ கருவறை இருக்கிற இடத்துல லிங்கத்தை மாற்றி வச்சு கருங்கல்ல முதல் முதல்ல கோயில் கட்டுறாருங்க. கோயில் கட்டிட்டு 2 பிரகாரம் கட்டுறாரு 8வது நூற்றாண்டுல. 10வது நூற்றாண்டுல முதலாம் ராஜேந்திர சோழ அரசர் ரிஷி கோபுரத்தை கட்டுறாரு, கொஞ்சம் சுற்றுச்சுவரும் கட்டுறாருங்க. 11ஆம் நூற்றாண்டு தொடக்கத்துல வீர ராஜேந்திர சோழ மன்னன் கிளி கோபுரத்தை கட்டியிருக்காரு. 12ஆம் நூற்றாண்டுல குலோத்துங்க சோழன் உண்ணாமுலை அம்மனுக்கு தனி சன்னதி கட்டுறாருங்க. 13வது நூற்றாண்டுல சிறு மன்னர்கள் சேர்ந்து இந்த கோயிலுக்குள்ள சின்ன சின்ன சன்னதிகள் எல்லாம் கட்டுறாங்க. 13ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த பல்லால மகாராஜா இந்த கோயிலுக்கு பல திருப்பணிகள் செஞ்சிருக்காருங்க. பல நகைகளை திருவண்ணாமலை கோயிலுக்கு கொடுத்துருக்காரு. அவருக்கு வாரிசு இல்லை. அவருடைய இறுதிச் சடங்கை சிவபெருமானே வந்து செஞ்சதா நம்பப்படுதுங்க. அவர் கட்டின கோபுரத்துக்கு கீழே அந்த பல்லால மகாராஜாவுடைய சிலை இருக்கு. அதையும் இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு காட்டுறேன். 15ஆம் நூற்றாண்டுல திருவண்ணாமலை ஆலயத்துக்கு நிறைய பேர் கோயிலை சுற்றி இருக்கிற அவங்களுடைய நிலங்களை எழுதி வச்சாங்கங்க. 16வது நூற்றாண்டுல விஜயநகர பேரரசோட ஆட்சி தொடங்குது. அப்ப கிருஷ்ணதேவராயருக்கு இந்த கோயில் ரொம்பவும் பிடிச்சி போயிருச்சுங்க. இந்த கோயில்ல 1000 கால் மண்டபத்தை கட்டியிருக்காரு. இப்போ நம்ம கிருஷ்ணதேவராயர் கட்டிய 1000 கால் மண்டபத்துக்குள்ள தாங்க போயிட்டு இருக்கோம். இங்கே 1000 தூண்கள் இருக்கு. அந்த 1000 தூண்களை தான் நம்ம 1000 கால் மண்டபம்னு சொல்றோம். கிருஷ்ணதேவராயர் தான் கிழக்கு ராஜகோபுரத்தை 217 அடி உயரத்துக்கு கட்டணும்னு நினச்சி பணிகள் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் அந்த பணிகள் நடத்தி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டாருங்க. அதற்கு பிறகு தஞ்சையை ஆண்ட செவ்வப்ப நாயக்கர் அப்படிங்கிற ஒரு அரசர் தான் அந்த கோபுரத்தை கட்டி முடிச்சிருக்காரு.
1000 ஆண்டுகளுக்கு இந்த கோயிலில் திருப்பணி நடந்திருக்கு. ஒவ்வொரு அரசர்களும் இங்கே இருந்த மக்களும் இங்கே இருந்த செல்வந்தர்களும் இந்த கோயிலுக்கு பொருள் கொடுத்துருக்காங்கங்க சிவபெருமானுக்காக. சிவபெருமான் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் அக்னி பிளம்பா காட்சி கொடுத்தனால தான் நம்ம கார்த்திகை தீபமாக இன்னைக்கும் கொண்டாடிட்டு இருக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இவர் தான் பல்லால மகாராஜா. இவருடைய சிலையை தான் இந்த கோபுரத்துக்கு கீழே இருக்குது, பல்லால கோபுரத்துக்கு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். இவருக்கு தான் சிவபெருமான் வாரிசாக இருந்து இவரோட இறுதிச் சடங்கை செஞ்சிருக்காரு. திருவண்ணாமலைக்கு காந்தமலைன்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. ஏன்னா காந்தம்ங்கிறது ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணால் அதை நம்ம காந்தம்னு சொல்லுவோம். அதே போல் திருவண்ணாமலையும் ஒரு முறை நம்ம இங்கே வந்தோம்னா திரும்பவும் நம்மளை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இங்கே வர வைக்கிறதுக்கு. கோயிலோட 5வது பிரகாரத்தில் சிவபெருமான் பாதாளலிங்கமாக இருக்காரு. இங்கே தான் ரமண மகரிஷி தவம் செஞ்சிருக்காரு. பாதாளலிங்கத்தை தரிசனம் செஞ்ச பிறகு பாதாளலிங்கம் இருக்கிற கோயிலை சுற்றி ரமண மகரிஷியை பற்றி முழு தகவலும் அங்கே சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் கோயிலிருந்து வெளியே வந்துட்டேங்க. இப்போது 4 திசையில் இருக்கிற 4 கோபுரத்தை பற்றியும் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் தெற்கு திசையில் இருக்கிற திருமஞ்சன கோபுரம். இந்த கோபுரம் 157 அடி உயரம் கொண்டதுங்க. இந்த கோபுரம் மேற்கு திசையில் இருக்கிற பேய் கோபுரம். இந்த கோபுரம் 160 அடி உயரம் கொண்டது. இந்த கோபுரம் வடக்கு திசையில் இருக்கிற அம்மணி அம்மன் கோபுரம். இந்த கோபுரம் 171 அடி உயரம் கொண்டதுங்க. கடைசியாக கோயிலுடைய கிழக்கு திசையில் இருக்கிற கோயிலுடைய நுழைவாயிலில் இருக்கிற கோயிலுடைய ராஜகோபுரமாக கருதப்படுற ராஜகோபுரம் 217 அடி உயரம் கொண்டதுங்க இந்த கோபுரம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த பதிவில் நம்ம திருவண்ணாமலை மலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மலையேறி மலை மேலே இருக்கிற கந்தாசிரமத்துக்கு போக போகிறோம் அடுத்த பதிவில். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதோ மிஸ்டேக் இருந்தால் அதுவும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற ஆலயங்களை பற்றி தெரிஞ்சுக்கவும் பழங்கால ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸை பற்றி தெரிஞ்சுக்கவும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.